Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக முன்னணி பதிப்பாளருமாகிய ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் பதிப்பகத்துறையிலும் நாற்பது ஆண்டு காலம் விற்பனை விற்பனை துறை துறையிலும் முன்னணியில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பதிப்பக ஆசிரியர் தோழர் கௌரா ராஜசேகரன் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா தோழர்?
ம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
வழக்கம் போல அந்த புன்னகையோட.
வழக்கம் போல சொல்லுங்க.
அப்புறம் தோழர், நீங்க வந்துட்டு ஒரு பதிப்பகத்தை ஒருத்தர் வந்து மெயின்டைன் பண்றதுலயே நிர்வாகம் பண்றதுலயே ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆனா நீங்க ஏறக்குறைய ஆறு பதிப்பகத்துக்கு மேல வச்சு நடத்திட்டு இருக்கீங்க.
ஆ ஆ
எப்படி அது முடியுது? அதுக்காக நீங்க எவ்வளவு மெயின்டெனன்ஸ்?
இல்ல, ஒரு பதிப்பகத்துக்கான வேலையை தான் செய்யறோம். அது பேரு தான் ஆறு.
ம் ம்
இந்த ஆறு குழியில இட்லி சொல்றீங்க அப்படின்னா
ம்
ஒவ்வொரு இட்லியும் தனித்தனியா விட போறோம். அப்படிதான் மொத்தமா அடி ஊத்திக்க வேண்டியதுதான்.
ஒரே எல்லாத்துக்கும் ஒரே மாவு தான்.
தயாரிப்பு ஒன்றுதான், பேரு தான் வேற வேற.
ஆஹ் ஆனா இந்த பதிப்பகத்துக்குன்னு இதுக்கு இதுக்கு இந்த இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க கௌரவ பதிப்பகம்னு இருக்குது.
ஆ
இதை பதிக்க இந்த இதுக்கு வந்து இந்த நூல்கள் மட்டும்தான், அதாவது திராவிட இயக்க நூல்கள் மட்டும்தான், இப்படி.
ஆ இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்லை.
ஆஹ்
நான் எல்லா தரப்பு நூல்களும் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் புத்தகங்கள்ல முன்னூறுக்கு பேர்பட்ட ஆய்வு நூல்கள் இருக்கு.
ம் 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 ம்
கதை, கவிதை, வாழ்வியல், சமய இலக்கியம், சங்க இலக்கியம், அப்படி இந்த இந்த இதுதான் இல்லை, எல்லாமே போட்டிருக்கேன்.
ம்
அதனால தொடர்ந்து இந்த புத்தகத்தை துறையில பயணிக்க முடியுது. ஏன்னா இதுதான் அதுதான் அப்படின்னு எனக்கு தனியே அடையாளப்படுத்திக்கல.
ம் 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 நீங்க எல்லா துறையும் சார்ந்த நூல்களும் வெளியிடுறீங்க, இதுதான் கிடையாது.
ஆமா ஆமா, எது இருந்தாலும் நம்மள்ட்ட வேணும். ஆனா ஒன்னே ஒண்ணு, அந்த நூல்கள் அனைத்தும் ஒரே ஒரு இது இருக்கும்.
ஆ
என்னன்னா மூடப்பழக்கத்தை அது வந்து வளர்க்கக்கூடாது.
ம் ம்
இன்னொன்னு, திராவிடர்களுக்கு எதிராக இந்த நூலும் இருக்கக்கூடாது. அதுல தெளிவா இருக்கிறேன்.
ஆ ஒரு கொள்கையோட ஒரு கொள்கையோட வச்சு பயணிக்கிறீங்க.
ஆமா ஆமா, நான் வந்து ராமாயணம் பதிப்பிக்காததுக்கே ஒரு காரணம், ஐயா கம்பனை கயவன்னு திட்டினாரு.
அப்ப
ஏண்டா திட்டினாரு போய் பார்த்தேன்.
ம் ம்
அண்ணா அந்த புத்தகத்தை கொளுத்தணும்னு பேசினார். ஏண்டா பேசினாருன்னு படிச்சு பார்த்தேன். அதன் பிறகு அது தமிழர்களுக்கு ஒரு அயோக்கியன யோகியனா காமிச்ச இலக்கியம் அது. அது நமக்கு வேண்டாங்கிறதுனால கம்பராமாயணத்தை நான் பதிப்பிக்கிறது இல்லை. கம்பனுடைய பிற நூல்களையெல்லாம் நான் போட்டிருக்கேன்.
ம் ம்
ஒரு நாலு புத்தகம் போட்டிருக்கேன்.
ம்.
ஆனா கம்பராமாயணத்தை நான் பதிப்பிக்கிறது இல்லைன்னு ஒரு கொள்கை முடிவோடய இருக்கேன்.
கொள்கை முடிவோடு இருக்கிறீங்க. அப்ப பக்தி இலக்கியங்கள், இந்த புராண கதைகள்லாம் உங்க பதிப்பகத்துல இல்ல.
ம். இல்ல பக்தி இல்ல இல்ல அது வேற, பக்தி இலக்கியம்ங்கிறது வேற.
ஆ.
எந்த பக்தியையும் அயோக்கியன் யோக்கியன்னு சொல்றது இல்ல.
ஆ.
உங்களை வேணா தனியா ஏமாந்துங்கன்னு சொல்லுவோம்.
ம், ம்.
உங்களுக்கு ஏதாவது நீங்க ஒரு ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்கு நீங்க ஏதாவது ஒரு இடத்த தேடுறீங்க அப்படின்னா அந்த இடத்தை பக்தி தருதுன்னா தந்துட்டு போட்டோம். இப்ப என்ன வந்திருக்கு? முட்டாளா இருக்கிறதுக்கு என்ன தனி தடை எதுவும் இருக்கா என்ன?
ம்.
இருந்தா இருந்துட்டு போறாங்க, அதனால ஒண்ணும் இல்லை.
ம்.
அதனால நீங்க மேல யாரோ ஒருத்தன் முட்டாளா பக்திமானா இருக்கிறதுனால இந்த சமுதாயத்துல ஒண்ணும் பெரிய கெடுதல் வந்துட போறது இல்லை.
ம், ம்.
அது அவன் அவனுடைய பர்சனல், நான் அதுல தலையிட மாட்டேன்.
ம்.
ஆனா பொதுவா அதன் காரணமா ஒரு அயோக்கியனா யோகியனா பதிவு கற்பிக்கிற தரம் இருக்குல்ல.
ம்.
கம்பன் யோகியனா அப்படின்னு சொன்னா நான் வந்து ஐயா மாதிரி கயவன்னு சொல்லிட்டு நிப்பாட்ட மாட்டேன். ஆனா கம்பன் எழுதின ராமாயணம் அயோக்கியத்தனமான நூலானா நிச்சயமா அயோக்கியத்தனமான நூலு.
ம்.
ராமனுடைய இயல்புகளை அத்தனையும் மாற்றி அது அவன் கம்பன் எழுதினது. உங்களுக்கு நான் ராமாயணம் உத்தரகாண்டம் போட்டிருக்கேன். வால்மீகி ராமாயணம் எழுதிய ராம வால்மீகி எழுதிய உத்தரகாண்டம்.
ம்.
அந்த உத்தரகாண்டத்துல கம்பன் சொல்ற பொய்ய அப்படியே பொய்ன்னு உரிச்சு வச்சிருப்பார்.
ஓஹோ! ம்.
கம்பன் வந்து அயோத்தியினுடைய சிறப்பை பற்றி சொல்லும் போது அங்க பிச்சை இடுபவர்களே இல்லையா, ஏன்னா ஏற்போர் இல்லாதால்
ம், ம். அங்க பிச்சைக்காரங்களே இல்ல.
எவனும் பிச்சைக்காரனே கிடையாதான்,
ஏற்பவர்களே. ம், ம்.
அதனால பிச்சை போடுறதுக்கும் எவனும் இல்லையா அப்படின்னு ஒரு வஞ்சக புகழ்ச்சியா சொல்லியிருப்பாங்க.
ம். ம், ம்.
ஆனா வால்மீகி ராமாயணத்துல நிலைமை என்ன சொல்றாங்கன்னா, ராமனுடைய சபைக்கு ஒரு நாய் பிராது கொண்டாடுது.
ம்.
அந்த பிராது என்னன்னா, ஆஹ் என்னை வந்து இவர் மண்டையை உடைச்சிட்டா அடிச்சு மண்டையை உடைச்சிட்டாரு அப்படின்னு ஒரு பிரா பிராது. உடனே அடிச்சவனை பிடிச்சா அவன் ஒரு பாப்பான், ஏன்டா அடிச்சேன்னொன்னே, நான் காலையிலேருந்து திருவோடு எடுத்துக்கிட்டு இப்போ பிச்சைக்கு போயிருந்தேன், ஒரு பையனும் எனக்கு பிச்சை போடலை, அந்த கடுப்புல வந்துட்டு இருந்த இந்த நாய் வர குறுக்க நடுக்க போயிட்டு இருந்துச்சா, அதனால சூன்னு அந்த கையில இருந்த சட்டியால அடிச்சேன், அது மண்டை உடைஞ்சு போச்சு.
ம். ம்.
நான் அடிச்சதுக்கு காரணம் எனக்கு பிச்சை கிடைக்காது தானே ஒழிய வேற ஒன்றும் கிடையாது, தப்பு கிடையாது அப்படின்னு அந்த பாப்பான் ராமன்ட்ட விளக்கம் கொடுக்குறான்.
நான் இல்ல. ம். ம்.
அப்புறம் ராமன் சபையில அதுக்காக தீர்ப்பு சொல்ற நேரம் இந்த என்ன இருந்தாலும் கொலையே பண்ணாலும் பாப்பானை தண்டிக்கிறதுக்கு இந்த ராஜாவுக்கு, யாருக்கு, ராமனுக்கே உரிமை இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ம்.
உடனே அப்ப என்ன சொல்ற, ஒருத்தன் பண்ண நைசா நீ ராஜாயா, நீ என்ன வேணாலும் தீர்ப்பு கொடுக்கலாம் குடியா அப்படின்னு ஒருத்தன் சூரியத்தி விடுறான். அங்க ஒரு நம்மால் இருப்பான்ல அவன்.
ஆமா.
உடனே என்ன பண்றதுன்னு ராமன் திகைச்சு நிற்கும் போது இந்த நாய் உயர் ஐடியா கொடுக்குதான். அவன் இந்த மாதிரி பிச்சை எடுக்க போய் பிச்சை கிடைக்காம தானே இந்த மாதிரி நான் என்ன அடிச்சுட்டான்.
ம். ம்.
அவனுக்கு ஒரு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அவனை வச்சிங்கன்னா அவன் கோயிலில் கிடைக்கிற வருமானத்தை வச்சுட்டு பேஷா இருந்துருவான், இந்த மாதிரிலாம் அடிக்க மாட்டான் அப்படின்னு அந்த நாய் ஐடியா கொடுக்குது ராமனுக்கு.
ஐடியா குடுத்து ஆ.
உடனே இவர் என்ன பண்றாரு, அந்த அவருடைய காலத்துல எல்லாமே உடனே நடந்துரும். உடனே ஒரு கோயிலை கட்டி உடனே கும்பாபிஷேகம் பண்ணி நான் ஒரு யானை மேல அவனை ஏற்றி ப பரிசு பொருட்கள்லாம் கொடுத்து அவனை அனுப்பி விடுறாங்க. அப்ப அங்க உள்ள உட்கார்ந்துருந்த இன்னொரு சொன்னானா, ஏண்டா ராமா நீ அவனுக்கு இதுக்கு தண்டனை கொடுத்தியா வெகுமானம் கொடுத்தியா?
விமானம். ஆ.
இதான் அன்றைக்கு இருந்த ராமராஜ்யத்தினுடைய லட்சணம் அப்படின்னு வால்மீகி ராமாயணத்துல அந்த உத்தரகாண்டத்துல வர்ற காட்சி.
ம். ம்.
இதே இதான் கம்பர் எங்கடா இவனை கயவன்னு திட்டினாரு அப்படின்னா இது மாதிரியான காட்சிகள், உண்மைக்கு பொய்யா அந்த ஊரை அதை பத்தி எழுதுறது.
சரி, சரி. ம்.
அதனால அப்புறம் இதை விட ஒரு பெரிய கூத்து, ஒவ்வொரு அவதாரங்களை பற்றியும் சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கும். அவதாரம் எடுத்துட்டு வந்த உடனே இங்க எவனையாவது கொல்றதுக்காக வருவாங்க, மேல இருந்து வந்து கொன்னுட்டு அவங்க போயிடுவாங்க.
ம்.
ஆனா இந்த ராமனுங்கிறவன் மட்டும் அங்கேயிருந்து இங்க ராவண வதம் பண்ணணுங்கிறதுக்காக வந்தானா, ராமன் ராமன் எவ்வளவு எப்படிப்பட்ட ஆளுங்கிறது அது வேற தனி கதை. அவன் செவு இந்த மூத்திர சந்துக்கு மூத்திர சந்து அடிபட்ட ஒரு வடிவேலு,
ம். ம்.
நாலஞ்சு பேர்கிட்ட அடிபட்டு ஓடி வந்தவனா இவர் வந்து மேலே இருந்து வந்து அவதாரம் எடுத்துட்டு வந்து கொல்ல வர்றாரு.
அவரே ராஜா, அவரே எதுக்கு அடிபடணும்? அவரே ராஜா, அவர் எதுக்கு அடி அவரே ராஜா, அவர் எதுக்கு அடிபடணும்?
ஆ அல்ல, அவதாரம் ராமன் அவதாரம் எடுத்துட்டு வந்து இவன் ராவணனை கொல்ல வர்றாரு. அந்த ராவணன்ட்ட இவர் என்ன பண்றாரு, இருங்க இருங்க ஒரு சிறிய ஆ அங்கேருந்து வந்து கொல்ல வர்றாரு, கொன்னுட்டார்.
ம்.
கொன்ன பிறகு அவதாரம் முடிஞ்சது இல்ல, போக வேண்டியது தானே. பதினைந்தாயிரம் வருஷம் இங்க இருக்கார்
பதினஞ்சாயிரம்.
ராம. பதினஞ்சாயிரம் வருஷம் வதம் பண்ண பிறகு இங்க இருக்காரு. இந்த பதினஞ்சாயிரம் வருஷமும் பொண்டாட்டியை விரட்டி விட்டுட்டு இங்க இருக்காரு.
ம். சீதை.
வந்த பொண்டாட்டி நீ எவனோ ஏதோ சொன்னான்ட்டு விரட்டி விட்டுட்டு இங்க ஜாலியா ஆஹ் கோபியரோட இங்க கும்ம கும்மலம் அடிச்சிட்டு இருக்கார்.
ம்.
அந்த ராமன் இங்கேயே இருக்கட்டான் இருந்துட்டானேன்னுட்டு மேல இருந்து இன்னும் ஒரு பாப்பான் வர்றான். நீ வந்த காரியம் முடிஞ்சு போச்சு, இன்னும் மணி எதுக்கா இங்கேயே இருக்கிற, உடனே மேல வா அப்படின்னு கூப்பிடுறான். உடனே இவர் என்ன பண்றாரு, போகணுமே என்னோடனே அந்த வந்தவன் என்ன சொல்றான், ஒரு கண்டிஷன் போடுறான்.
ம். ம்.
நீ நான் இன்னைக்கு இன்னையோட உனக்கு முடியுது, உடனே நீ கிளம்பணும், நாளைக்கே கிளம்பி கிளம்பிடணும், நான் உன்னிட்ட இந்த விஷயத்த பேசும்போது யாரும் குறுக்க வரக்கூடாது அப்படிங்கிறான்.
ம்.
ஆனா இடையில லட்சுமணன் வந்துடுறான். அதுக்காக என்ன பண்றான், இவனுடைய கண்டிஷன் படி லட்சுமணனை முதல் நாள் சாக சொல்றான். யார் வந்தாலும் அவன் செத்து போயிடணும், நீ போய் சராய் ஆத்துல விழுந்து சாகுன்னு சொல்றான். உடனே ராமன் லட்சுமணன் போய் செத்து போயிடுறான். இவர் மறுநாள் எதுக்காக ஒரு நாள் டைம் எடுத்துக்கிட்டாருன்னா, தான் பையனுக்கு, தான் தம்பி பையனுக்கு, இன்னொரு பையன் தம்பி பையனுக்கு, அவன் அவனுக்கெல்லாம் பாகப்பிரிவினை எல்லாம் பண்ணி செட்டில்மெண்ட் எல்லாம் பண்ணி வச்சுட்டு அதுக்கு பிறகு இவர் சராயு நதியில போய் எப்ப அவர் மட்டும் சாவல, ஊர் உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் சேர்த்து அழைச்சிட்டு போய் தண்ணியில விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
ம்.
அதாவது பார்ப்பான் ஐயா சொல்லுவாங்க, அவனுக்கு பைத்தியம் பிடிச்சுன்னா நம்ம எல்லாம் பைத்தியம் பிடிச்சா தூக்கி உள்ள இருக்கிறத வெளில போடுவோம், அவன் வெளியில இருக்கிறத உள்ள தூக்கி போடுவான் அப்படிம்பாங்கல்ல. அது மாதிரி ராமன் சாக போறதுக்கு முன்னாடி கூட தன் பிள்ளைங்களுக்கெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணி வச்சுட்டு போனான்.
ம்.
நாம அந்த மாதிரி இருந்தக்கூடிய ராமனை யோகியன்னு கம்பன் சொன்னான் அப்படிங்கிறதுனாலதான் நான் வந்து ஐயா வந்து அவனை கயவன்னு சொன்னது சரி. அதனால நான் வந்து கம்பன் ஆ
அதனால அதை வந்து பதிக்கவே இல்லை. அதனால பதி அதை வந்துட்டு கம்பராமாயணம் போடவே இல்லை நீங்க.
இல்ல நான் போடுறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன், இது வரைக்கும் போடல.
சரி சரி. இது வரைக்கும் ஆ
பலர் கூட சொல்லியிருக்காங்க, நிறைய புத்தகம்லாம் போடுறீங்களா, இது போட்டா என்னன்னு.
ஆ ஒரு கொள்கை ரீதியாவே நீங்க செயல்பட்டு இருக்கீங்க.
போடுறது இல்லை.
இது வரைக்கும் பல்வேறு எழுத்தாளர்களோட புத்தகங்களை ப பதிப்பிச்சிருப்பீங்க.
ஆமா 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 ஆமா.
அதுல முக்கியமான எழுத்தாளர்கள் யார் யார்?
ம் எழுதுனா தலைவர் தான், ஐயா தான்.
ம்.
ஐயாவுடைய நூல்கள் நிறைய போட்டிருக்கேன், ஐயாவை பற்றிய நூல்கள் நிறைய போட்டிருக்கேன், தலைவருடைய நூல்கள் போட்டிருக்கேன்.
தலைவர்னா
தலைவர்னா தலைவர்னா நமக்கு தலைவர் கலைஞர் தான்.
கலைஞர். ஆ ஓகே.
ஆமா. இப்ப இருக்கிற புதிய தலைவர் எதுவும் எனக்கு புதுசா எழுதி தரல, அதனால பேசாம இருக்கேன்.
ஆ இல்ல, உங்களில் ஒருவன் உங்களுக்கு தானே அது உங்களுடைய.
அது அதெல்லாம் அவர் வேற ஒரு பதிப்பு வந்து கொடுத்துருக்காருல, அங்க போய் பிடிக்க முடியாதுல்ல.
சரி சரி. ஆ
ஆமா, தலைவர் நம்மள்ட்ட விரும்பி கொடுத்தாரு, அதனால நாம வந்து அந்த வேலையை செஞ்சோம். பதிப்பகத்துறைக்கு நான் வந்து ஒரு மூன்றாவது ஆண்டு
என்னென்ன அவருக்கு அவருதோட எத்தனை புத்தகங்கள் நீங்க போட்டிருக்கீங்க?
அவரோட கலைஞரோட புத்தகம் எத்தனை போட்டிருப்பீங்க?
சொல்லுங்க.
கலைஞரோட புத்தகம் எத்தனை போட்டிருப்பீங்க?
நான் வந்து அவருடைய முழுமையா கவிதைகள் போட்டிருக்கேன், சிறுகதை தொகுப்பு போட்டிருக்கேன், அப்புறமேல காகிதப்பூ போட்டேன், அப்புறம் க கலைஞருடைய கடிதங்கள் போட்டிருக்கேன்.
ம் ம்
எல்லா கடி நாலாயிரத்தி ஐம்பத்தி ஒரு கடிதங்கள், ஐம்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ஒரு கடிதங்கள்
ம் ம் ம்
அதெல்லாம் பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரு பெரிய, நான் ஒரு பதிப்பகங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று சாதனை அப்படின்னா அவருடைய கடிதங்கள் தான்.
சரி சரி, அது உங்களுடைய சாதனைன்னு சொல்லலாம். அவருடைய நாலாயிரத்தி நாற்பத்தி நாலு கடிதங்கள்.
ஆமா ஆமா நிச்சயமா. அதான் இது என்னன்னா, நான் கலைஞர் தான் மற்ற புத்தகங்கள்லாம் கொடுத்தார், இந்த புத்தகத்தை இந்த தலைவர் கொடுத்தார், நீ போடுங்கன்னு.
ஆ
அப்ப அந்த புத்தகங்களை இப்ப கலைஞருடைய பிற நூல்களை போடும்போது நான் எப்படி நடந்துக்கிட்டேங்கிறதுனுடைய வச்சு நான் வந்து இந்த நூலை தலைவர் எனக்கு கொடுத்த உடனே அதே மாதிரி அவர் வந்து என்னை பற்றி எழுதியிருக்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பக்கத்துக்கு அவர் அவருடைய அணிந்துரையில அவர் வந்து எனக்கு என்னை பத்தி எழுதியிருப்பார்.
ஓ ம்
இதுதான் நான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய விருது. வேற எல்லாம் ஒன்றும் அதெல்லாம் இல்லை.
இல்ல, கலைஞரை நீங்க முதல் முதல்ல எப்ப சந்திச்சீங்க?
ஒரு
அவரோட அவரை கூட சந்திச்ச அனுபவங்கள்லாம் எப்படி இருந்தது?
ஆ அது அது நிறையங்க. அது ஒண்ணு, நான் வந்து சின்ன குத்தி ஐயா தான் என்னை வந்து கலைஞர்கிட்ட அனுப்பி விட்டவர்.
ம்
தலைவர் ஒரு புத்தகம் பண்ணுமா, உங்களை கூப்பிடுறாங்க, சண்முகநாதன் சார் கூப்பிட்டாரு போங்கன்னாங்க. நான் முதல் தடவை சொல்லும்போது கேட்கல, ரெண்டாவது தடவை சொல்லும் போதும் கேட்கல. ஆனா மூணாவது முறை, ஏன் சார் எங்க தலைவர்லாம் கூப்பிட்டா நீங்க போக மாட்டீங்களோ அப்படின்னாரு. இது என்னத்துக்குடா வம்பு அப்படின்னுட்டு போய் நான் சண்முகநாதன் சாரை போய் பார்க்கறதுக்காக போனேன். இந்த மாதிரி சின்னகுதி சார் அனுப்புனாங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக கலைஞரை கூப்பிட்டு போயிட்டார். போன மாதிரி அவர் திருவாரூர் தியாகராஜன் அனுப்பியிருக்காரு இந்த புத்தகம் போடுறதுக்காக.
ம்
உடனே அவர் என்ன பண்ணாரு, ஒரு புத்தகத்தை கையில கொண்டாந்து கொடுத்தாரு. அது கவிதை அல்ல அப்படிங்கன்னு ஒரு நூல். இதை கொடுத்து இதுல இருந்து ஆரம்பிங்க, உங்களுக்கு தொடர்ந்து சன்மானம் எல்லாம் சொல்லுவாங்க, சிறப்பா செஞ்சிருங்க, செஞ்சிருங்களா அப்படின்னாரு. எனக்கு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. என்னமோ அவர் பாட்டுக்கு எல்லாம் பேசி ஈஸியெல்லாம் முடிஞ்சாலும் நல்லா பண்ணிட்டு கடைசி குட் பை சொல்ற மாதிரி சொல்லிட்டாரு. நான் பாட்டுக்கு த மாடு தலையாட்டுற மாதிரி ஆட்டிட்டு வந்து கீழே வந்து என்னையா அப்படின்னு கேட்டேன். இந்தாங்க தொடர்ந்து நான் தர்றேன் பண்ணுங்க, அதெல்லாம் எல்லாம் பண்ணலாம், நாங்கெல்லாம் இருக்கோம்ல பண்ணுங்க அப்படின்னாரு. இப்பயும் சொல்றது என்னன்னா, சண்முகநாதன் சார் மாதிரி ஒருத்தர் வழிகாட்டுதல் இருந்துச்சுன்னா யார் வேணாலும் கலைஞருக்கு புத்தகம் போடலாம்.
ம்
ஒரே ஒரு விஷயம்தான், அவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே கேட்கணும்.
ம்.
நமக்குன்னு ஒரு ஐடியா இருக்கக்கூடாது. அதான் ஒரு பெரிய, எப்பயுமே ஒரு பெரிய இடத்துல இருந்து வேலை செய்யும் போது அவர்களுக்கு ஒரு திட்டம் இருக்கும். அந்த திட்டத்தை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும்.
ம்.
அப்புறமேல நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் நம்ம இப்ப வேற புத்தகத்துல காமிச்சிக்க வேண்டியதுதான். கலைஞருடைய நூல்ல எழுத்து முதற்கொண்டு பக்கங்கள் வடிவமைப்பு முதற்கொண்டு எப்படி எப்படிலாம் டிஸ்கிரிப்ட் பண்ணணுங்கிறது முதற்கொண்டு எல்லாத்தையும் தலைவர் நம்மள வேலை வாங்கிடுவார்.
ம்.
நான் ஒன்றும் இல்லை, அவங்க என்ன சொன்னாங்களோ அதை செஞ்சேன்.
ம். அப்படியா? ம்.
இப்ப என்ன சொல்றாங்க, இப்ப ஒருத்தர் சிலர் சொல்லுவாங்க நல்லா பண்ணிட்டுங்கம்பாங்க. நல்லா பண்றதுக்கு அளவா இருக்கு, அதெல்லாம் கிடையாது. இப்படி பண்ணுங்கன்னா அப்படி பண்ணிட்டு போறது எளிது.
ம்.
அது அந்த வேலையில எனக்கு வந்து மிகப்பெரிய கிஃப்ட் என்னன்னா சண்முகநாதன் சார், இது இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு வழியை வழியை காட்டிக்கிட்டே இருப்பார். நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தேன்னா என்கிட்ட நல்லா சுட்டி காட்டுவார். கொஞ்சம் கூட இது இல்லை, இல்லை ராஜசேகர் தப்பு பண்ணிட்டீங்க பாருங்க அப்படின்னு சொல்லுவார். ஏதாவது பைப்பு சரியா திருத்த கேரிவிட் ஆகலைன்னா சரியா பாருங்க, தலைவர் எத்தனை தடவை பார்ப்பாரு, அவர் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாத்தையும் பார்க்கிறாரு அப்படிம்பாரு.
ம்.
அப்ப நமக்கே ரொம்ப கில்ட்டியா இருக்கும், ஐயோ என்னடா சரியா நம்ம பண்ணலையே அப்படின்னு. அதெல்லாம் வந்து அந்த விதத்துல நமக்கு எனக்கு மிகப்பெரிய கிஃப்ட் என்னன்னா சண்முகநாதன் சார்.
ம்.
அவரு அவருடைய குட் புக்குக்குள்ள நான் இருந்தேன். தலைவர் வந்து எப்படி என்ன புரிஞ்சுக்கிட்டாரும் தெரியாது. சண்முகநாதன் சார் மூலியமா என்னன்னா, ஓ நல்ல நமக்கு நம்ம சொன்ன பேச்ச கேட்கிற ஒரு பையன் கிடைச்சிட்டான் அப்படின்னு. அப்புறம் இன்னொன்னு அன்பா இருப்பார்.
ம்.
தலைவருடைய அன்புக்கெல்லாம் முன்னாடியெல்லாம் அவர் எவ்வளவு பெரிய ஆளுமை, என்னை உட்கார வச்சுதான் பேசுவார். நான் வந்து பல சமயம் எனக்கே கூச்சமா இருக்கான் அப்படின்னு நின்றுட்டே சொல்லுவேன், உட்காருங்க அப்படின்னு பேசிட்டே கடையில சொல்லுவார்.
ஓஹோ.
ரெண்டாவது தடவையும் சொல்லுவார், மூணாவது தடவை இப்படி பார்த்து உட்காருங்க அப்படின்னா அப்புறம் நுனியில அப்படி நான் உட்காந்துக்குவேன்.
ம்.
அந்த மாதிரியான ம ஒரு பதிப்பாளரை மதிக்கிற தன்மையெல்லாம் தலைவரை விட வேற யாருக்கும் கிடைக்காது. அது இல்லை, அவர் அதே மாதிரிதான் எல்லாரையும். ஆனா அதே சமயத்துல தலைவர் புத்தகங்கள்லாம் போட்ட பிற பதிப்பகங்கள் இருக்காங்கல்ல, அதுல ஒரு சிலர் வந்து என்னட்ட பேசுவாங்க, தலைவர்கிட்டலாம் நீ எல்லாம் நீங்க எல்லாம் தாங்க முடியாது, தூக்கி அடிச்சிடுவாரு தெரியுமா அவர்கிட்ட எல்லாம் அப்படி இப்படின்னு.
ம்.
எனக்கு என்னமோ இந்த மாதிரி சொன்னதெல்லாம் பயந்துட்டு அங்க போனா அவர் அவ்வளவு அன்பா இருக்கார். ஏன்னா தப்பி தவறி தலைவர்கிட்ட நீங்க எல்லாம் போயிடாதீங்க, அவர் உங்களெல்லாம் பார்த்தாங்கன்னா விட மாட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே இந்த எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம். இந்த மாய பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க.
ஆஹ்
மாய பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க தலைவரை பத்தி போயிடக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ இல்ல இல்ல, தலைவர்கிட்ட போற வரைக்கும், இப்ப தலைவர் தலைவர்னு சொல்றேன்ல, நான் தலைவரை நானே என் துணைவியாரும் போய் பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் தலைவரை எனக்கு பற்றி நான் குறிப்பிடணும்னா ஆஹ் கருணாநிதி தான் சொல்லுவேன்.
ம். ஓஹோ.
ஆ.
அப்படிதான் இருந்துச்சு. ஏன் அப்ப என்னுடைய அறிவு அவ்வளவுதான்.
ம்.
ஆனா தலைவர்கிட்ட போய் பார்த்த பிறகு இந்த பிம்பம், ஐயய்ய அவர் எவ்வளவு பெரிய மனுஷன் எல்லாம் எல்லாம் பண்றாங்களேன்னு பிறகு அப்ப நான் அடுத்தவங்களை குறிப்பிடும் போது கலைஞரும் குறிப்பிடுவேன். இப்பெல்லாம் சரி, ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் கலைஞர்னு குறிப்பிட்டிருப்பேன்.
ம். தலைவர் தான்.
அப்புறமெல்லாம் தலைவர் தான்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எல்லாம் வந்து அவர் அந்த அண்ணா நூற்றாண்டையோ இல்லை அந்த செம்மொழி மாநாட்டுக்கு பாட்டு வெளியிடும் போது அவர் வர்றாரு, இந்த பாட்டை போடுறாங்க, எல்லாம் எழுச்சி நிக்கிறோம்.
ம்.
நான்லாம் அன்னிச்சையே எழுந்திருச்சு நிட்டேன். சும்மா உட்கார்ந்துருப்பேன் கூட்டத்துல உட்கா அன்னிச்சே. அது என்னன்னா அது வந்து என்ன வந்து உட்கார விடலை. தலைவர் அப்படியே வந்து அப்படியே கை கை காட்டும் போது உட்கார விடலை.
தானா எந்திரி.
அப்பதான் நினைச்சிட்டேன், ஓஹோ நம்மளை வந்து ஆள்றதுக்கு ஒரு அன்பு இருக்கு, அன்புக்கு மட்டும் அடைக்கும் தாய் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு.
ம்.
அதுல சரி, அவர் வந்து எல்லார்ட்டையும் அன்பு செலுத்தினவர். அதிகாரம் செலுத்தினா செலுத்திருப்பார் யார்ட்டையாவது, ஆனா அவர் அவ்வளவு அன்பானவர். எனக்கு கலைஞரை பத்தி எவ்வளவு நேரம் வேணாலும் பேசிக்கிட்டே இருக்கலாம் ஒவ்வொரு முறையும்.
ம்.
அதுவும் நான் வந்து திருவாரூர் திருவாரூர் அப்படின்னு சண்முகநாதன் சார் அடிக்கடி சொல்லுவார். அவங்க திருவாரூர்னு திருவாரூர்னே அவர் முகத்துல ஒரு மகிழ்ச்சி வந்துடும். நான் சொல்லுவேன், என்னய்யா நீங்க திருவா அவருக்கு திரு அவங்க ஊர்ல அவங்க ஊர்ல அப்படிம்பாரு. அதே மாதிரி ரொம்ப புத்தகங்கள் மேல அவருக்கு அவ்வளவு காதல். அவராட்டம் புத்தகங்களை நேசிச்சவரு நான் பார்க்கல. அவரு ப எழுதி அவரு புத்த கடித கடிதங்கள் எழுதி அந்த கடிதங்கள் நூல்களா வந்து வெளிவந்த நூல்களை திரும்ப அவர் படிச்சு அதுல திருத்துவார்.